வணக்கம். இன்று சித்ரா நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெறக்கூடிய பொது பலன்களை கூறுகிறேன். நீங்கள் பிறந்த நேரத்தில் உள்ள கிரகங்களின் பலம் மற்றும் பலவீனத்தை பொறுத்து பலன் கூடலாம் அல்லது குறையலாம். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் விசேஷமான ஆடைகள், ஆபரணங்கள், வாசனை திரவியங்கள் போன்றவற்றை விரும்பி உடல் அழகும் முக அழகும் உடையவர்களாக இருப்பார்கள். நல்ல நடைமுறை நுண்ணறிவு இருக்கும். அவர்கள் விஷயங்களை விரைவாக புரிந்து கொள்வதற்கும் குழப்பமான பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கும் ஒரு அசாதாரண திறனை வெளிப்படுத்துவார்கள். அவர்கள் தங்கள் இலக்குகளை அடைய மூலோபாய ரீதியாக செயல்பட ஒரு சிறப்பு திறன் கொண்டவர்கள். அவர்கள் நேசிப்பவர்களுடன் மிகவும் நெருக்கமாக இருப்பார்கள், பிடிக்காதவர்களிடமிருந்து விலகி இருக்க முடியும். அவர் மற்றவர்களின் கருத்துக்களை கவனமாக கேட்பார், அவர்களுடன் நெருக்கமாக இருப்பது போல் நடிக்கிறார், ஆனால் அவர் தனது சொந்த விருப்பப்படி மட்டுமே விஷயங்களை செய்கிறார். அவர் மற்றவர்களுக்காக கடினமாக உழைத்தாலும், அவர் தனது சொந்த நலன்களை தியாகம் செய்ய தயாராக இல்லை. எல்லாவற்றையும் பெரிய மனதுடன் பார்க்கும் இயல்பு உண்டு. தேவைப்படுபவர்களுக்கு உதவ விருப்பம். ஆனால் உங்கள் சொந்த பணத்தை இழக்காமல் இருக்க முயற்சி செய்வீர்கள். பண பரிவர்த்தனைகளில் வெற்றி பெற எப்படியாவது முயற்சி செய்வீர்கள். பிறந்த வீடு அனுபவத்தில் வராது. பெற்றோரிடம் பற்றுதல் குறையும். ஆனால் பெற்றோரை புகழ்ந்து அவர்களின் வளர்ச்சியை பற்றி பெருமிதம் செய்வார்கள். தாய் மீது தனி அக்கறை காட்டுவீர்கள். தொலைதூர இடத்தில் சுயமாக வசிப்பது நடுத்தர வயதிலேயே நிகழலாம். எதிர்ப்பும் பகைமையும் எப்போதும் சந்திக்கும். நெருக்கமாக இருப்பவர்கள் பொறாமைப்படுவார்கள். விதிவிலக்குகளை பொறுத்து கொள்ள வேண்டும். ஆனால் அது முக்கியமில்லை. அசாதாரண மனவலிமை உண்டாகும். 30 வயது வரை பல்வேறு சிரமங்களை சந்திக்க நேரிடும். 30க்கும் 37க்கும் இடைப்பட்ட காலம் நல்லதும் கெட்டதும் கலந்தது. 38 வயதிலிருந்து உடல்நிலை அவ்வளவு சிறப்பாக இருக்காது. ஆனால் நிதி ஆதாயம் அடையலாம். திருமணம் தாமதமாகலாம். திருமணத்திலிருந்து குறிப்பிடத்தக்க நிதி ஆதாயங்கள் எதுவும் இருக்காது. குடும்ப வாழ்க்கை பொதுவாக மகிழ்ச்சியாக இருக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். சித்ரா நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் பல்வேறு அற்புதமான ஆபரணங்கள் மற்றும் அழகான உடலுடன் காணப்படுவார்கள். சித்ரா நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு சீக்கிரம் அல்லது தாமதமாக திருமணம் நடக்கும். கணவனை கவனிக்காததால் திருமண வாழ்க்கையில் பல சிரமங்கள் வரும்.
Please subscribe to my channel.
Vache & Lait, One Jyotisham Channel.
Thank you for watching.